நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள். செய்தி தகவல் பிபி சிவகுமார். நந்திவரம் கூடுவாஞ்சேரி மகாலட்சுமி நகரில் ஐயப்ப பூஜை 3000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி மகாலட்சுமி நகர், ஜெயலட்சுமி நகர் ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் 30ஆம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப பூஜை மகாலட்சுமி நகரில் உள்ள ஐயப்பன் திருக்கோவிலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோபூஜை, கணபதி ஹோமம், சிறப்பு அபிஷேகம், 108 ஐயப்பன் திருவிளக்கு பூஜை ஆகியவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிவா பார்வதி நாட்டியாலயாவின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உற்சவமூர்த்தி ஐயப்பன் மலர் அலங்காரத்தில் பவனி வர 108 மகளிர் திருவிளக்குகளை கையில் ஏந்தியவாறு நந்திவரம் புதுப்பாளையத்தம்மன் ஆலயத்தில் இருந்து மங்கள இசையுடன் ஊர்வலமாக ஜெயலட்சுமி நகர் ஐயப்பன் கோயில் வரை ஊர்வலமாக சென்றனர். ஐயப்ப பூஜையினை திண்டிவனம் டிடி மணிகண்டன் குழுவினரின் மங்கள இசையுடன் கொச்சின் ஹவுஸ் அச்சுதன் குருசாமி தலைமையில் 18 திரு விளக்குகளை ஏற்றி வைத்தனர். அப்போது பக்தர்கள் சுவாமியே சரணமையப்பா கோஷத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஐயப்ப பூஜையை முன்னிட்டு பாலு அண்ட் பாலு சுருதி குழுவினரின் பக்தி இசை கச்சேரி நடைபெற்றது. ஐயப்பன் பாடல்களில் புகழ்பெற்ற எங்க கருப்பசாமி பாடல்களை இசைக்குழுவினர் பாடிய போது 20க்கும் மேற்பட்ட பக்தர்கள் உணர்ச்சி பொங்க ஆவேசமடைந்து பக்தி பரவசத்துடன் ஆனந்த தாண்டவம் ஆடினர். அப்போது அங்கிருந்த குருசாமிகள் அவர்களது நெற்றியில் திருநீரை அழுத்தி சாந்தப்படுத்தினர். ஐயப்ப பூஜையில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 3000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பங்கேற்ற அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகத்தினரும் விழா குழுவினரும் உபயதாரர்களும் செய்திருந்தனர். உங்கள் காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கச்சைய கட்டி வரா கையருவா காட்டி வரா, கச்சைய கட்டி வரா கையருவா காட்டி வரா, மீசைய முறுக்கி வரா உச்சந்தியில் நடந்து வரா, மீசைய முறுக்கி வரா உச்சந்தியில் நடந்து வரா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. வேளையிலே கருப்பசாமி எதிரண்ட அளவு தண்ணியிலே கருப்பசாமி கண்டு கொண்டு ஓடி வரா கருப்பசாமி அமுட்டளவு தண்ணீரே கருப்பசாமி ஓடி கொண்டு ஓடி வரா கருப்பசாமி அளவு தண்ணியிலே கருப்பசாமி துள்ளி கொண்டு ஓடி வரா கருப்பசாமி அந்த அளவு தண்ணியிலே கருப்பசாமி அங்காரமாய் ஓடி வரா கருப்பசாமி எங்க கருப்பா ஓடி வரா கருப்பசாமி. கச்சைய கட்டி வரா கையருவா காட்டி வரா, கச்சைய கட்டி வரா கையருவா காட்டி வரா, மீசைய முறுக்கி வாரா, முச்சந்தியில் நடந்து வாரா. மீசைய முறுக்கி வாரா, முச்சந்தியில் நடந்து வாரா. எங்க கருப்பசாமி அவர், எங்க கருப்பசாமி சாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர், எங்க கருப்பசாமி. வேளையிலே கருப்பசாமி எதிர்ந்த அளவு தண்ணியிலே கருப்பசாமி கண்டு கொண்டு ஓடி வரா கருப்பசாமி. முட்டளவு தண்ணீரே கருப்பசாமி ஓடி கொண்டு ஓடி வரா கருப்பசாமி. அளவு தண்ணீரே கருப்பசாமி துள்ளி கொண்டு ஓடி வரா கருப்பசாமி. அந்த அளவு தண்ணியிலே கருப்பசாமி அங்காரமாய் ஓடி வரா கருப்பசாமி. எங்க கருப்பா ஓடி வரா கருப்பசாமி. கச்சைய கட்டி வரா, கையருவா காட்டி வரா. கச்சைய கட்டி வரா, கையருவா காட்டி வரா. மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் நடந்து வரா. மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் நடந்து வரா. எங்க கருப்பசாமி அவர், எங்க கருப்பசாமி சாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர், எங்க கருப்பசாமி. கச்சைய கட்டி வரா, கையருவா காட்டி வரா. கச்சைய கட்டி வரா, கையருவா காட்டி வரா. மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் நடந்து வரா. மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் நடந்து வரா. எங்க கருப்பசாமி அவர், எங்க கருப்பசாமி சாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர், எங்க கருப்பசாமி. கச்சைய கட்டி வரா, கையருவா காட்டி வரா. கச்சைய கட்டி வரா, கையருவா காட்டி வரா. மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் நடந்து வரா. மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் நடந்து வரா. எங்க கருப்பசாமி அவர், எங்க கருப்பசாமி சாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர், எங்க கருப்பசாமி. எதிர்ந்த அளவு தண்ணியிலே கருப்பசாமி கண்டு கொண்டு ஓடி வரா கருப்பசாமி. முட்டளவு தண்ணீரே கருப்பசாமி ஓடி கொண்டு ஓடி.